கட்சியில இணைஞ்சீங்க, ஏன் இணைஞ்சீங்க?
கட்சியில் இணைஞ்ச காரணம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு ஆச்சு. நான் வந்து எனக்கு வந்து இப்போ கட்சி அரசியல் இது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது ஆரம்பத்துலேருந்து. ஏன்னா அவங்களோட நடவடிக்கைகள் செயல்கள் எதுவுமே சரியில்லை. அதனால் நான் இது வரைக்கும் ஓட்டு போட்டதே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி, நான் இப்போ ரெண்டு அதிமுக டிஎம்கே ரெண்டு கட்சி மா மாற்றாக யாராச்சும் வருவாங்கன்னு நினச்சதுக்கு பதிலாக கமலஹாசன் வந்தார். அவர் நல்லது செய்வார்னு பார்த்தா அவர் பார்த்தீங்கன்னா மேடை பேச்சுகளும் டிவியில் இப்போ வந்து இப்போ ஷோகேஸ் மாதிரி ஒரு பேச்சுகளுக்கும் இப்போ மேடை பேச்சுகளுக்கும் இது இதுக்கு தான் லாய்க்கே தவிர தம் த தமிழ்நாட்டில் வந்து தமிழ் மக்கள் பேசிக்கான கீழ் தரமட்டத்தில் உள்ளவங்களை வந்து சந்தித்து ஒரு அவங்களோட சூழ்நிலைகளை எடுத்து புரிஞ்சுக்கிற தகுதி வந்து க கமலுக்கு கிடையாது. அதனால தான் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், ஏன் இப்படி நாடு குட்டுச்சேராக போயிட்டு இருக்கு, எதனால் ஆகிட்டு இருக்கு, சரியான அரசியல்வாதி இந்த தமிழ்நாட்டில் கிடையாதுன்னு யோசித்து பார்க்குறப்ப தான் அண்ணன் சீமானோட ஃபீச்சை வந்து நான் கேட்டேன். கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வர ஜென்ரேஷன் தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்கு ஒரே காரணம் தலைவர் பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமானனை தவிர வேறு யாராலையும் முடியாது.
நீங்க க- கமல் அவர்களை வந்து சூஸ் பண்ணல.
க கமல் அண்ணனோட இப்போ உறுப்பினராக ஜாயின் பண்ணி நான் அவங்கள்ட்ட தான் இருந்தேன். அவர் அவர் பார்த்தீங்கன்னா திரும்பி சினிமா நடிக்க போயிட்டார். சினிமா நடிக்கிறதுக்கும் பணம் சம்பாதிக்கிறதுக்கும் போனால எனக்கு க என்னடா இப்படி நான் எப் அவர் எதிர்பார்த்தது வந்து பெருசாக எதிர்பார்த்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவர் பார்த்தீங்கன்னா அவர் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காரு. மக்களோட தேவைகளை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு அவர் தயாராக இல்லை. அதனால் நான் பார்த்தேன், இதுக்கு மேலே இருந்தேன்னா நம்ம தமிழ்நாட்டை கூறு போட்டு விற்றுருவாங்க. அதனால் சரியான ஆள் தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் தான் சொல்லிட்டு நான் உறுப்பினரை ஜாயின் பண்ணி இப்போ இப்போ நான் தமிழர் கட்சியில் நான் ஒரு இப்போ உறுப்பினராக நான் இருந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ
இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கவங்க கிட்ட இது மாதிரி பேசுவீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்களாம் பார்த்தீங்கன்னா டிஎம்கே ஏடிஎம்கே அவங்களே வெறுத்து போயிட்டாங்க.
அவங்க அவங்க எந்த கட்சியில?
இப்போ எல்லாருமே அதான் சொல்கிறாங்க. என்னோடய குடும்பத்துலேயும் சரி, மற்றவங்க மற்ற குடும்பத்துலேயும் சரி, எல்லாரும் பார்த்தீங்கன்னா மக் வெறுத்துட்டாங்க. தமிழ்நாட்டு அரசியலே பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக போயிட்டு இருக்குது. கொஞ்சம் கூட த தமிழ்நாட்டு மக்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறதுக்கு யாரால் யாருக்குமே தயாராகவே இல்லை. ஆனால் அது அந்த ம தமிழ்நாட்டு மக்களோட புரிஞ்சுக்கிற ஒரே ஆள் அண்ணன் சீமானன் தான். அதனால தான் இப்போ வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா நான் தமிழர் கட்சிக்கு தான் எல்லாருமே வந்து படம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, உறுப்பினராக சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க, எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இனிமேலும் ஜாயின் பண்ணுவாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இனிமேல் தமிழ்நாட்டில் அரசியல்னு பார்த்தா தமிழ் நான் தமிழர் கட்சி அடிச்சுக்க யாராலையும் கிடையாது. நன்றி, வணக்கம்.